தமிழ் உறவுகளே வணக்கம். நாம் இந்த காணொளியில் நடராஜர் நிழற்படங் கண்காட்சியை தான் பார்க்க உள்ளோம். இதனை ஏற்பாடு செய்தவர்கள் பிரெஞ்சு அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கும் புதுச்சேரியில் உள்ள எக்கோல் பிரான்ஸ் த எக்ஸ்ட்ரீம் ஓரியன்ட். இதனையே தமிழில் சொல்ல வேண்டுமென்றால் பிரான்சிய கீழ்திசை ஆய்வு கல்விக்கூடம் எனலாம். இந்நிறுவனத்தோட முக்கியமான பணி என்னவென்றால் ஆசிய தொல்லியல், மொழியியல், சமூகவியல், தத்துவியல் ஆகிய துறைகளில் இங்கு ஆய்வாளர்கள் ஆய்வு செய்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக தான் இந்நிறுவனம் இந்த கண்காட்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த நிழற்பட கண்காட்சியில் கம்போடியா, தாய்லாந்து, வியட்நாம் நாடுகளில் உள்ள கோயில்களில் இருக்கும் நடராஜர் சிற்பங்கள் மற்றும் தமிழ்நாடு, கர்நாடகா கோயில்களில் உள்ள நடராஜர் சிற்பம், சிலைகளின் நிழற்படங்கள் கண்காட்சியில் வைத்துள்ளார்கள். தமிழ்நாட்டு பகுதிகளான தஞ்சை, திருத்தணி, காஞ்சிபுரம், கங்கை கொண்ட சோழபுரம், திருவலஞ்சுழி, பண்ருட்டி ஆகிய ஊர்களில் உள்ள சிற்பங்கள் மற்றும் சிலைகளுடைய நடராஜர் நிழற்படங்களும், கர்நாடகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பதாமி, ஹேலபேடு, பெல்லூர் ஆகிய ஊர்களில் உள்ள சிலைகளும் நடராஜரினுடைய நிழற்படங்கள் வைத்துள்ளார்கள். இந்த கண்காட்சி நடக்கும் வாயில் கதவில் ஒரு பிரெஞ்சு கவிதை பிரெஞ்சு மொழியில் ஒட்டி வைத்திருந்தார்கள். அதை எனது கூகுள் லென்ஸில் மொழிபெயர்த்து பார்த்தேன். அக்கவிதையின் கடைசி பகுதியில் படித்து காட்டுகிறேன். நான் என்னை ஓட அனுமதித்தேன். நான் படிக்க கற்றுக்கொண்டேன். அப்போதிருந்து இடங்களை மாற்றுவதற்கு நான் இனி காத்திருக்கவில்லை. இப்போது நான் ஒளியாக இருக்கிறேன். இப்போது நான் பறக்கிறேன். இப்போது நான் எனக்கு கீழே என்னை பார்க்கிறேன். இப்போது ஒரு கடவுள் எனக்குள் நடனமாடுகிறார். 19ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட தத்துவ கவிதையாகும். மீண்டும் சந்திப்போம் தமிழ் உறவுகளே. நன்றி.